ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to SOWMY'S kitchen. இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு தாங்க. கீரனூரில் இருக்குங்க செல்வநாயகி அம்மன் சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். ஊத்துக்குளி போயிட்டு டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பேக்கரியில் வண்டி நிறுத்தினாங்க. சரின்ட்டு டீ சாப்பிட்ருக்கோங்க. கீரை வடை போட்டிருந்தாங்கன்ட்டு வடை வாங்கி கொடுத்தாங்க. நானும் தம்பியும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சுங்க. டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. காலையில் 11 மணிக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டங்க இன்றைக்கி. தங்கத்தேர் வந்து எப்போவுமே ஈவினிங் டைமில் தான் இழுப்பாங்க. இன்றைக்கி தான் முதல் முதல் தங்கத்தேர் செஞ்சு இன்றைக்கி தான் வந்துட்டு தங்கத்தேர் இழுக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கி சாயந்தரம் 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்துட்டு வண்டியில் போக முடியாது நைட்டில் அப்படிங்கிறக்காக சரி பகலில் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. அந்நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இது வந்து கீரனூர் செல்வநாயகி அம்மனோட கோவில் நுழைவு பகுதிங்க. உள்ளே போனோடனேயுமே என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு தங்கத்தேர் வச்சுருந்தாங்க. உள்ளே வந்துட்டு நமக்கெல்லாம் வந்துட்டு காட்சி தந்துட்டுருக்காங்க செல்வநாயகி அம்மன். நான் இன்றைக்கி தான் முதல் முதல் தங்கத்தேரே பார்க்குறேங்க. பழனி போய் ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அதுக்கான சூழ்நிலை கிடைக்கவே இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு தங்கத்தேரில் முதல் முதல்ல செல்வநாயகி அம்மனை தான் பார்க்கணுன்னு எனக்கு குடுப்பனை இருந்திருக்கு. இன்றைக்கி அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்ததுங்க. மனசுக்கு ரொம்பவும் நிறைவாக இருந்துச்சு. கருவறையிலையும் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டுங்க கோவில் பிரகாரத்தை வந்துட்டு சுற்றி வந்துடலான்ட்டு சுற்றி வந்துட்டுருக்குங்க. கொடிமரங்க அம்மாவுக்கு முன்னாடி. இது வந்து 6 கூட்டத்துக்கார் இருக்குங்க. 6 குதிரை வந்துட்டு ஒவ்வொரு கூட்டத்துக்காருக்குமே ஒவ்வொரு குதிரைங்க.
அப்புறம் கோவிலுக்கு வெளியில் வந்து பார்த்தா இது போட்டிருந்தாங்க. நம்ம தங்கத்தேருக்கு வந்துட்டு எவ்வளோ பவுன் யார் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டுங்க. அன்னதானம் போட்டிருந்தாங்க. சாம்பார், பொரியல், அப்புறம் சர்க்கரை பொங்கலுங்க. இதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. வர வழியில் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துட்டு எனக்கு பதநீர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரின்ட்டு இது வாங்கி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.